நீங்க ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸா அப்படின்னா நீங்க போத்தீஸ்க்கு தாங்க வரணும். நம்ம கோயம்புத்தூர் Oppanakara Street போத்தீஸ்ல Pothys superstoreல புதுசா நன்செய் இயற்கை அங்காடி ஓபன் ஆயிருக்குங்க. இந்த ஷாப்ல உங்களுக்கு டெய்லி டெய்லி நீங்க யூஸ் பண்ற எல்லா திங்ஸுமே இயற்கையாவே கிடைக்குதுங்க, ஆர்கானிக்கா கிடைக்குதுங்க. இந்த ஏபிசி மால்ட், அப்புறம் இந்த கொம்பு தேன், இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையானது. நீங்க டெய்லி டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்ற சாப்பிடுற பொருளாகட்டும், இல்ல உங்களை முகத்துக்கு போடுற பொருளோ, இல்ல உங்க தலைமுடிக்கு போடுற பொருள் எல்லாமே உங்களுக்கு இங்க இயற்கையாவே கிடைக்குதுங்க. அதை தவிர இந்த மாதிரி இயற்கையான சூப் வெரைட்டிஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. அதை தவிர இந்த விண்டருக்கு ஏத்த மாதிரி சுக்குமல்லி காஃபி, மணத்தக்காளி சூப், அப்புறம் கொள்ளு சூப், இப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதை தவிர ரொம்ப டிஃப்ரெண்டான இந்த ஹைபிஸ்கஸ் டீ, மஷ்ரூம் சூப், கொள்ளு சூப், சிறுகீரை சூப், ரோஸ் பெட்டல் சூப்னு எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இங்க நீங்க குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ற மாதிரி சோப்ஸ், அப்புறம் ஷாம்பூஸ் எல்லாமே இயற்கையானதே வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இது எல்லாமே உங்க முடிக்கு சம்பந்தமான ஷாம்பு, ஷிககாய்ஸ், அப்புறம் ஹேர் ஆயில்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தாங்க வச்சிருக்காங்க. எல்லாமே ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா உங்க முடி நல்லா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு ஐட்டமா இருக்கும். அது தவிர நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான கவுனி அரிசி, அவல் ஃபிளேக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. உங்க லைஃப் ஸ்டைலை நீங்க ஹெல்த்தியா மாத்தணும் அப்படின்னா வேற எங்கேயுமே நீங்க தேட வேணாங்க. டைரக்டா கிளம்பி நம்ம போத்தீஸ்க்கு வந்துருங்க. இந்த இயற்கை அங்காடிக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொருள்லாம் வாங்கிட்டு போய் உங்க ஹெல்த்தியான லைஃபை லீட் பண்ணுங்க.